வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டிக்கும் கீழே கால்களில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமான மிக சுலபமான ஒரு தீர்வை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மூன்றே மூன்று பயிற்சிகள், அவ்வளவுதான். பதிவுக்குள்ளே போகலாம், பார்த்து பயன்பெறுங்கள். உங்களது நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் இந்த பதிவினை கொஞ்சம் பகிருங்கள், அவர்களும் பயன்பெறட்டும். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் மேலும் மேலும் நிறைய ஆரோக்கியம் சம்பந்தமான பதிவுகளை ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வேறு ஒரு கோணத்திலிருந்து, இப்போ எல்லாரும் ஒரு கோணத்தில் ஒரு பிரச்சனையை பார்க்குறாங்கன்னா அதன்படி இல்லாமல், ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் அந்த கோணத்தில் பார்க்குறோம் ஆனால் சரியாக மாட்டேங்குதுங்கிறப்ப வேறு ஒரு கோணம் தேவைப்படுகிறதுங்கிறது தான் என்னோட இது. ஸோ அந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் வேறு ஒரு கோணத்திலிருந்து பார்த்து அதற்கான தீர்வுகளை தான் நான் எல்லா பதிவுகளையும் சொல்லிட்டு வரேன். அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பதிவுகளை முழுமையாக பாருங்கள். கால் முட்டிக்கும் கீழே கெண்டைக்கால்லேருந்து ஆரம்பித்து கணுக்கால், புறங்கால், பாதம், இதில் வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிக சுலபமான ஒரு தீர்வு. இன்னைக்கு கெண்டைக்கால் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க, நரம்பு இழுத்துக்குதுன்னு சொல்லுவாங்க. கணுக்கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா நரம்பு வலிகள்லேருந்து வீக்கத்திலிருந்து புறங்காலில் வீக்கம், கால் எரிச்சல், நடக்கிறப்ப மரத்து போகிறது, கால் மரத்து போய் மத மதன் இருக்கிறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்குமான ஒரு மிக சுலபமான ஒரு தீர்வு. ஒரு மூணே மூணு பயிற்சி தான். ஒரு வேலைக்கு ஒரு 5 நிமிடம் 3 வேலை செய்யுங்க. மிக சுலபமான ஒரு பயிற்சி தான். இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் முட்டிக்கும் கீழ் வருகிற அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணும். ஏன்னா இந்த அனைத்து பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த இரத்த ஓட்டம் குறையிறது, அந்த கணுக்கால் பகுதியில் இரத்த ஓட்டம் குறையிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறுநீரக கோளாறு அப்படின்னு எடுத்துக்கூடாது, செயல்திறன் குறையிறது அப்படி எடுத்துக்கணும். கோளாறுனா பயந்துடுறாங்க, அப்படி கிடையாது. நமக்கு எப்படி ஒரு ஃபீவர் வந்தால் கொஞ்ச நாள் டல்லாக இருப்போம், அப்புறம் நார்மலாகும். அந்த மாதிரி டல்லாக இருக்குன்னு அப்படி எடுத்துக்கோங்க. நார்மல் நிலைக்கு அதை கொண்டு வந்துடலாம்னு வச்சுக்கோங்க. அதனால் பயம் இல்லாமல் இதை செய்யுங்க, வந்து நம்ம சரி பண்ணிடலாம். சரி பண்ணால் அந்த கால் புறங்கால் வீக்கத்துலேருந்து எல்லாமே குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான். அதனால் இந்த பதிவை பார்த்து இதில் என்ன செஞ்சுருக்கணும், இதை ஒரு 5 நிமிடம் தான் வரும். ஒரு வேளைக்கு 5 நிமிடம், ஒரு நாளைக்கு 3 வேளை. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பண்ணிவிடுங்களேன், பண்ணிவிட்டு சாப்பிடுங்களேன். அது மாதிரி எடுத்துங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. செஞ்சு பாருங்க, ரொம்ப சுலபமாக இருக்கும்.
கைகளை மூடிட்டு அப்படியே இடுப்பில் பின்பக்கத்தில் கையை வச்சுக்கோங்க. ஏன்னா கிட்னியோட பகுதி அது. அதை வச்சு கொஞ்சம் அழுத்திக்கோங்க. கைகளை அப்படியே வச்சுட்டு தான் செய்யணும். இரு கால்களையும் அகட்டி வச்சுக்கிட்டு கட்டை விரல்களுக்கு இடையில் உள்ள அளவும் குதிங்கால்களுக்கு இடையில் உள்ள அளவும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு குதிங்கால்களை மேலே தூக்கி தூக்கி இறக்குங்க. ஒரு 10 முறை செய்யுங்க இதை.
10 முறை முடித்தோடனே கால்களை அப்படியே வச்சுட்டு 10 முறை அப்படியே முட்டியை முன்னோக்கி தள்ளணும். கீழே இறங்கி இறங்கி ஏறணும், முட்டி வந்து முன்னோக்கி வரணும். அதாவது அந்த கணுக்காலோட முன்பகுதியிலக்கான பயிற்சி இது. வேணா முன்னாடியிலேருந்து சைட்லேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படி செஞ்சுக்கிறோம். இப்போ முட்டி மட்டும் நேராக உடம்பு இறங்கி இறங்கி முட்டி ஃபுல்லாக எவ்வளோ முன்னாடி வருதோ வந்து போகணும். அதுதான். இப்போ பாருங்கள், அடுத்தது கால்களை கட்டவர்களை நெருக்கி வச்சு குதிங்கால்களை அகட்டி வச்சுக்கணும். இப்போ இது மாதிரி வச்சுட்டு அதே 10 10 10 குதிங்கால்களை தூக்கி தூக்கி இறக்குறீங்க. அடுத்தது 10 முறை முட்டியை முன்னோக்கி முன்னோக்கி கொண்டு வரணும். இதில் முட்டி வந்து வெளிநோக்கியோ உள்நோக்கியோ வந்துடக்கூடாது, அப்படியே முன்னோக்கி மட்டுமே வரணும். ரெண்டு முட்டியும் முன்னோக்கி மட்டுமே அப்படியே வரணும். அதை மட்டும் இது 10 முறை, எல்லாமே 10 10 முறை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது பாருங்கள், கால்களை வி மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது குதிங்கால்களை சேர்த்து கட்டவர்களை பிரித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே மாதிரி குதிங்கால்களை மேல் நோக்கி தூக்கணும் 10 முறை. முடித்தோடனே அப்படியே முட்டியை முன்னோக்கி தள்ளணும். முட்டி வெளியில் விரிஞ்சு போகிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதை விடாமல் நம்ம நேராக முன்னோக்கி மட்டுமே முட்டியை கொண்டு வரணும். இது மாதிரி உட்காந்து உட்காந்து அப்படியே இறங்கி இறங்கி ஏறணும். இது மாதிரி ஒரு 10 முறை, அவ்வளோதான். முடிச்சுட்டு அப்படியே இன்னொரு செட்டு செஞ்சுக்கிங்க, அவ்வளோதான்.
இதை செய்து முட்டிகளுக்கு கீழ் வருகிற அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.